காயிபு ஜனாசா. காயிபு ஜனாசான்றதை கொண்டு என்ன நாடப்படுது அப்படின்னு சொன்னா, முன்னால ஜனாசாவுடைய பொடி இல்லாம நாங்க தொழுகிறது, இதான் சலாத்துல் காயிப். காயிபான ஜனாசாவுக்கு தொழுவிக்கிறன்றது. உதாரணமா சவுதியில ஒருத்தர் மௌத்தா போயிட்டார், அவரை அங்க அடக்கம் செஞ்சு முடிஞ்சு நாங்க அந்த ஜனாசாட பொடி இல்லாம இந்த இடத்துல தொழ போறோம். இப்படி தொழுகை நடத்தலாமா? இப்படி காயிபு ஜனாசா பொடி இல்லாம எங்களுக்கு ஜனாசா தொழுவிக்கலாமா அப்படின்னு கேட்டா நல்லா விளங்கிக்கங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நடந்த நிகழ்வு. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் அதைத்தான் ஆதாரமா காட்டுறாங்க. என்ன, நஜாஷி மன்னர் மரணிக்கிறார். இன்றைக்கு ஹபஷான்னு சொல்லுவோம், எத்தியோப்பியான்னு சொல்லுவோம், சோமாலியான்னு சொல்லுவோம். அந்த பகுதியில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த ஒரு மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அங்கே மரணித்து விடுகிறார். அவர்கள் இஸ்லாத்தை மறைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றதுதான் பிரபலியமான ஒரு செய்தி. அதனால் அவருக்கு அங்க ஜனாசா தொழுவித்ததாகவோ முறையா இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் செஞ்சதாகவோ எந்த தகவலும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் ஹபஷால மரணிக்கிறார். ரசூலுல்லாஹ் மதீனால அறிவிப்பு செய்கிறாங்க, நஜாஷி மரணித்து விட்டார், அந்த சகோதரருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களை எல்லாரையும் அழைத்து கொண்டு போய் 4 தக்பீர் சொல்லி ஜனாசா தொழுகை நடத்தினாங்க அப்படின்ற செய்தியைத்தான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்களும் காட்டுறாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? இந்த ஆதாரத்தை வச்சுதான் ஷாஃபி மதுஹப்ல ஒரு சட்டம் எடுத்தாங்க. எந்த ஒரு ஜனாசாவாக இருந்தாலும், தொழுவிக்கப்பட்ட ஒரு ஜனாசாவாக இருந்தாலும் பொடி இல்லாம எங்களுக்கு தொழலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? அபூ ஹனீஃபா இமாம் அவர்களுடைய கருத்தை சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இது நஜாஷி மன்னருக்கு மட்டும் சொந்தமானது, வேற யாருக்கும் தொழுவிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? எத்தனை கருத்து? 2 கருத்து. இல்லாத கருத்தல்ல, 1200 வருஷமா இஸ்லாமிய உம்மத்துல நிலைத்திருக்கக்கூடிய கருத்து. இந்த கருத்து வருவதற்கு என்ன காரணம்? ஹதீசுகளை புரிஞ்சு கொள்றதுல வந்ததுதான். ரசூலுல்லாஹ் நஜாஷி மன்னருக்கு தொழுவித்தார்கள், முன்னால பொடி இல்லாம தொழுவிச்சாங்க. எனவே எங்களுக்கு எல்லா ஜனாசாக்கும் பொடி இல்லாமல் தொழுவிக்கலாம் அப்படின்னு ஷாஃபி மதுஹபுக்காரவங்க முடிவெடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா முழுக்க ஷாஃபி மதுஹபு பள்ளிகள் எல்லாம் செய்யப்படுது.
ஹனபி மதுஹபுல என்ன சொன்னாங்க? இது ஷாஃபி இமாமுக்கு, இந்த நஜாஷி மன்னருக்கு மட்டும் சொந்தமானது, ரசூலுல்லாஹ் வேற யாருக்கும் அப்படி செஞ்சதாக இல்லை, எனவே வேற யாருக்கும் அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு சொன்னாங்க. இதுக்கு அப்பால மூன்றாவது ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவங்க சொல்லும் பொழுது சொன்னாங்க, அஸ்ஸவாபு, ஹதீஸுகள் எல்லாம் தேடி பார்க்கிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்கு நெருக்கமான கருத்து என்னன்னு சொன்னா, அன்னல் காயிப இன் மாத்த பி பலதின் லம் யுஸல்ல அலைஹி ஃபீஹி. ஒரு மனிதர் ஒரு ஊர்ல மௌத்தா போறார், மௌத்தா போனவருக்கு ஜனாசா தொழுவிக்கப்படவில்லை. அப்படி ஒரு நிலைமை வந்தா அந்த நேரத்தில் மட்டும் பொடி இல்லாமல் தொழுவிக்கலாம். யாரோ ஒரு முஸ்லிம் ஜனாசா தொழுதிருந்தாலும் மீண்டும் அந்த ஜனாசாவுக்கு காயிபு ஜனாசா தொழுவிப்பதற்கு ஆதாரம் இல்லை. விளங்குதா மூணு கருத்தும் என்னாண்டு? ஷாஃபி மதுஹப்ல என்ன சொன்னாங்க? நஜாசி மன்னருக்கு தொழுவிச்சதை வச்சு எல்லாருக்கும் தொழலாம், ஏற்கனவே தொழுதவங்களுக்கும் தொழலாம்ண்டாங்க. ஹனபி மதுஹபிலும் மாலிகி மதுஹபிலும் சொன்னாங்க அது நஜாசி மன்னருக்கு மட்டும் சொந்தமானது, வேற யாருக்கும் தொழுவிக்கலாண்டாங்க. இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவங்க சொன்னாங்க, ரெண்டு கருத்தையும் சேர்த்து என்ன சொன்னாங்கண்டா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நஜாசி மன்னருக்கு தொழுததற்கு காரணம் என்ன? அவருக்கு யாரும் தொழுவிக்கல, அவருக்கு அங்க யாரும் தொழுவிக்கிற அளவுக்கு முஸ்லிம்கள் இருக்கவும் இல்லை. எனவே தொழுவிக்கப்படாத நஜாசி மன்னருக்கு தான் ரசூலுல்லாஹ் தொழுவிச்சாங்க. எனவே அது மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கும் வந்தால் பொடி இல்லாம எங்களுக்கு ஜனாசா தொழலாம். கடல் பயணம் போனார், மீன் பிடிக்க போனார், ஆத்துக்கு போனார், தாண்டு மௌத்தா போனார், பொடி கிடைக்கல, பொடி கிடைக்கல. பிளைட்ல போனார், வெடிச்சு செதறிச்சு, பொடி கிடைக்கல. இப்ப என்ன செய்யறது? இந்த நேரத்தில் காயிப் ஜனாசா தொழுவோம். ஏன்? பொடி கிடைக்கல, அந்த ஜனாசாவுக்காக யாரும் தொழல்ல. எனவே அந்த பொடி இல்லாம ஒருவர் மரணித்து விட்டார், அவருக்காக ஜனாசாவுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்றுவோம், தொழுவோம். இதுதான் அடிப்படை. நெருப்புல பத்தினாரு, பத்தினவர் சாம்பலா பைத்தார். எது மாதிரி? கொரோனா காலத்தில் எத்தனையோ ஜனாசா பொடி கிடைக்காம போனிச்சு தானே, தொழுவிக்கவும் அனுமதி தரல, பத்த வச்சு போட்டாங்க. என்ன செய்யறது? சில ஜனாசாக்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க, தூர இருந்து தொழுவிச்சு நடக்கும் கொண்டு. பல ஜனாசாக்களை பொடியை தராமலே என்ன செஞ்சாங்க? இப்ப பொடி இல்லைன்றதுக்காக தொழாமை கேளுமா? ஏலாது. என்ன செய்யணும்? இதுதான் காயிபு ஜனாசான்றது.
ஒருவர் மரணித்து விட்டார், அவரோட பொடி கிடைக்கல, அல்லது அவரோட பொடியை முன்னுக்கு வச்சு யாருமே தொழுகை நடத்தலண்டா பொடி இல்லாம எங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தலாம். இதுதான் நஜாஷி மன்னருக்கு நடந்தது. இது போன்ற நிகழ்வு யாருக்கு நடந்தாலும் ஜனாசா தொழுகை நடத்தலாம். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்கு நெருக்கமானது. ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வோட காலத்துல எத்தனையோ சஹாபாக்கள் மதீனாவுக்கு வெளியே மௌத்தா போனாங்க, யுத்த களங்கள்ல மௌத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ் மதீனால இருந்து கொண்டு அவங்களுக்கு அங்க தொழுவிச்சாலும் நாங்களும் மதீனால தொழுவிப்போம் என்று தொழுவிக்கப்பட்ட எந்த சஹாபிக்கும் ரசூலுல்லாஹ் மதீனால இருந்து கொண்டு என்ன செய்யல, காயிபு ஜனாசா தொழுவிக்கல. அப்படி தொழுவிச்சதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. இதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணத்தை சொல்றேன் பாருங்க. என்னன்னு சொன்னா எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் முஅத்தா யுத்தம். முஅத்தா யுத்தம், முஅத்தா யுத்தத்துக்கு ரோமர்களோட நடந்த மிகப்பெரிய யுத்தம் அது. ரசூலுல்லாஹ் 3 தலைவர்களை போட்டாங்க. எந்த யுத்தத்துக்கும் அப்படி போட மாட்டாங்க. சொன்னாங்க, முதல் தலைவராக ஸைத் இப்னு ஹாரிஸா இருப்பாரு, அவர் மரணித்து விட்டால் அதன் பிறகு ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு படை தளபதியாக வருவார். மூன்றாவது அவரும் மரணித்து விட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா படை தளபதியாக வருவார். 3 பேரை சொன்னாங்க. இந்த படை போகுது. முஅத்தா யுத்தத்தில் முதலாவது ஸைத் இப்னு ஹாரிஸா கொலை செய்யப்படுறார் ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டாவது ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்படுறாங்க. மூணாவது அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு கொலை செய்யப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் யுத்தத்துக்கு போகல, மதீனால இருந்தாங்க. மதீனால இருந்து கொண்டு சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, இப்பொழுது ஸைத் இப்னு ஹாரிஸா மரணித்து விட்டார், ஜஅஃபர் கொடியை சுமந்து கொண்டார். அவர் கொலை செய்யப்பட்ட உடனே இப்பொழுது ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டு விட்டார், அப்துல்லா இப்னு ரவாஹா கொடியை சுமந்து விட்டார். அப்துல்லா இப்னு ரவாஹா கொலை செய்யப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரும் கொலை செய்யப்பட்டு விட்டார். இப்பொழுது அல்லாஹ்வுடைய வாள்களில் ஒரு வாளான ஹாலித் இப்னுல் வலீத் கொடியை தூக்கி இருக்கிறார், அவருடைய கையிலே வெற்றி கொடுக்கப்படும் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வை மதீனாலிருந்து ரசூல் அறிவிச்சு கொண்டிருந்தாங்க. இப்படி அறிவிச்ச ரசூலுல்லாஹ் முஅத்தாவிலே மரணித்த நபித்தோழர்களுக்காக மதீனால தொழுகை நடத்தினாங்கன்னு எந்த சஹாபியும் சொல்லல. விளங்குதா உங்களுக்கு? இது சிறந்த ஆதாரம். அங்க முஸ்லிம்களோடு மரணித்து முஸ்லிம்கள் சார்ந்து ஒரு ஜனாசா தொழுகை நடத்தி விட்டால் அவருடைய பொடி இல்லாம சும்மா ஜனாசா தொழுகை தொழுததற்கு எந்த ஆதாரமும் இல்லைன்றதுக்கு முக்தா யுத்தத்துல ரசூலுல்லாஹ் நடந்து கொண்டது மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்கும்.
விளங்குதா உங்களுக்கு? எனவே முக்தா யுத்தத்தில் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நடந்தாங்கண்டா, ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போறாங்க தானே, ரசூலுல்லாஹ் ஜஅஃபர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. அங்கதான் போய் சொல்லிட்டு வந்தாங்க ரசூலுல்லாஹ், ஜஅஃபர் அவர்களுடைய குடும்பத்தவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு சமைத்து கொடுங்கள், அவர்கள் கவலையில இருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த அளவுக்கு துல்லியமாக அறிவித்த நபித்தோழர்கள் நஜாஷி மன்னர் மரணித்த நேரம் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கள், வாருங்கள் தொழுகை நடத்துவோம் என்று காயிபு ஜனாசா தொழுவித்த ரசூலுல்லாஹ் முக்தா யுத்தத்தில் முஸ்லிம்களோடு இருந்து மரணித்த அந்த நபித்தோழர்களுக்காக மதீனால இருந்து கொண்டு காயிபு ஜனாசா தொழுவித்தார்கள்ன்றதுக்கு எந்த ஆதாரத்தையும் பார்க்க முடியாது. எனவே இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவது போன்று, இப்னுல் கையிம் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவது போன்று, ஒரு ஜனாசா விழுந்து விட்டால் அந்த ஜனாசாவுக்கு பொடியை வச்சு யாருமே தொழுவிக்கலண்டா என்ன செய்யலாம்? காயிபு ஜனாசா தொழுவிக்கலாம். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்கு மிக நெருக்கமான. நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அறிஞர்களுக்கு இடையில கருத்து வேற்றுமை வந்தா பிடிவாதம் இருக்கப்படா. நான் இந்த அறிஞருக்கு பின்னால தான் போவேன், நான் இந்த மதுஹபுக்கு பின்னால தான் போவேன், நான் இந்த மௌலவிக்கு பின்னால தான் போவேன். இல்லை, சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எடுத்து எது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்கு மிக நெருக்கமாக போகிறதோ அந்த கருத்தை எடுத்து பயணிப்பதுதான் மறுமை வெற்றிக்கான அடையாளம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. எனவே ஷாஃபி மதுஹபுல என்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் தொழுவிக்கலாம். மாலிகி மதுஹபுல ஹனபி மதுஹபுல என்ன சொன்னாங்க? இல்ல, அது நஜாசி மன்னருக்கு மட்டும் சொந்தம். ஆனா இப்னு தைமியா போன்ற ஹம்பலி மதுஹபை சார்ந்த அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஒருவர் மரணித்து அவருக்காக பொடியை வைத்து தொழுகை நடத்தப்படவில்லை என்றால் பொடி கிடைக்காட்டியும் என்ன செய்யலாம்? எங்களுக்கு ஜனாசா தொழுவிக்கலாம். ஆனா அந்த பொடியை வச்சு யாராவது ஒரு முஸ்லிம் தொழுதாலும் இது ஃபர்து கிஃபாயா, கடமை முடிஞ்சு எங்களுக்கு தொழுகிறதுக்கு ஆதாரம் இல்லை. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்கு மிக நெருக்கமாக இருக்குதுன்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இந்த முக்தா யுத்தத்தில் நடந்த அந்த நிகழ்வு உங்களுக்கு புகாரில, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபில் உங்களுக்கு தெளிவாக பார்க்கலாம். இது நாங்கள் படிக்க வேண்டிய ரெண்டாவது பகுதி. பொது ஒரு விதி என்ன? கருத்து வேற்றுமை உள்ள விஷயத்துல முஸ்லிம்கள் நாங்கள் எப்படி இருக்கணும் தெளிவாக விளங்கிக்கங்க. எது குர்ஆன் சுன்னாவுக்கு நெருக்கமாக இருக்குதோ அதை நாங்கள் எடுத்துட்டு போனால் அதுதான் என்ன எங்களுக்கு சலாமத்தும் ஆரோக்கியமானதுன்ற பகுதியை நானும் நீங்களும் மிக தெளிவாக விளங்கி கொள்ளணும். அடுத்தது ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு என்னண்டா, ஜனாசாவை புகழுதல். ஒருவர் மரணித்து விட்டார், அவரை புகழலாமா, எந்த அளவுக்கு புகழலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு. அன்பார்ந்தவர்.